பொதுவாகவே மேஷத்துக்கு ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்குங்களா?
ம்.
ஸோ அந்த தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
ரொம்ப தைரியமாக இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ரொம்ப துணிச்சலாக எடுத்துருவாங்க. காதல் சார்ந்த நிறைய உணர்வுகளும் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே நேரத்தில் வீரம் விவேகமும் இருக்கும். இந்த காம்பினேஷன் அமைகிறது கஷ்டம். மற்ற ராசியை விட பெக்குலியரான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இந்த தன்மையில் இருக்கிறது. ஃபினான்சியலாக ரொம்ப கவனமாக இருக்கணும் மொதல் விஷயம். அந்த ஃபினான்ஸை எப்படி கையாளுறதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். மேஷ ராசிக்காரங்க 2026 எடுக்க வேண்டிய ரெசல்யூஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்தந்த விஷயங்களை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டு டூ லிஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள்ங்கிறத ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. இப்போ திருமணம் ஆகாதவங்க லவ்வில் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது மேஷராசிக்காரங்க இருக்கணும். ஏன்னா ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரும். இஎம்ஐ, லோன் இந்த மாதிரியான விஷயங்களை அடைக்கலாம். ஆனால் இவங்ககிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதை மட்டும் இருந்துட்டாலே இந்த வருஷம் இவங்களுக்கான பணம் தேடி வரும். அது மூலமாக இஎம்ஐ எல்லாமே வந்து இவங்க செட்டில் டவுன் பண்ணலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உடல்நிலை தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து
Bakthi plus நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்த Indo modern astrologer Balu Anand அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
ஸோ இப்போ மேஷம் ராசிக்கு இந்த 2026 என்னெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க, இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விலாவரியான பதிவாக இந்த பதிவு இருக்க போகுது.
ம்
பொதுவாகவே மேஷத்துக்கு ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா?
ம்
எல்லா ராசிகளுக்குமே இருந்தாலும் மேஷம் தனித்துவமாக இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மேசராசி பொறுத்தளவுக்கு இவங்களுடைய காடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ஸ் வரனால ரொம்ப தைரியமாக இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ரொம்ப துணிச்சலாக எடுத்துருவாங்க. அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க, வர்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லவ் அண்ட் வார் ரெண்டுக்குமே மார்ஸ் தான் வந்து மாடர்ன் astrology யில் சொல்கிறோம் இல்லையா. அப்படி இருக்கிறப்ப காதல் சார்ந்த நிறைய உணர்வுகளும் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே நேரத்தில் வீரம் விவேகமும் இருக்கும். இந்த காம்பினேஷன் அமைகிறது கஷ்டம். மற்ற ராசியை விட பெக்குலியரான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இந்த தன்மையில் இருக்கிறது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டோம், அது வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னா அது தப்புன்னு ஒத்துக்கிறக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருக்கும். ஒரு சில பேர்லாம் தான் மேலே இருக்கக்கூடிய தப்பை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் மேசராசி அதை செய்யும். இதை தப்பு பண்ணிட்டேன், இப்போ என்னங்கிற மாற்றிக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு சில நேரங்களில் தன் தவறுகளை தானே சரி செய்யக்கூடிய ராசியாகவும் மேஷராசி அமையுது.
கண்டிப்பாங்க சார். இப்போ மேஷ ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது? அவங்களோட எக்ஸைட்மெண்ட் இருக்குது, அது பாசிட்டிவாக இருக்குங்களா இல்லை கொஞ்சம் கவனமான ஆண்டாக இருக்க போகுதுங்களா?
மேஷ ராசிக்கு 2026 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாடரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ இந்தியன் astrology, வேதிக் astrology படி பார்த்தா அது ஒரு ப்ரெடிக்ஷன் கிடைக்குது நமக்கு. மாடர்ன் astrology படி பார்த்தா அதில் ஒரு ப்ரெடிக்ஷன் கிடைக்குது. ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு 60% வந்து இந்த வருஷம் இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 10ல் இருக்கக்கூடிய ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் இருக்குது. மாடர்ன் astrology யில் 10th பிளேஸில் எப்போ வந்து ப்ளூட்டோ வருதோ நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்போ இவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டமாக இந்த 2026 எடுத்துக்கலாம். அதுவும் மகர வீட்டில் இருக்குது. மகரம் அப்படின்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறப்ப மேஷத்துக்கு அதான் கெரியர் பாயிண்ட்டே. அங்கே வந்து ப்ளூட்டோ இருக்கிறது. இது நாள் வரைக்கும் மேஷராசிக்காரங்களுடைய அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க, எங்களுடைய திறமையெல்லாம் வெளி தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான காலமாகவே இந்த 2026 நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஜூபிட்டருடைய அந்த என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து அப்படிங்கிற பாயிண்ட்டில் மாறி மாறி வர்றது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். முயற்சி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் 5 அப்படின்னு உலகக்கூடிய பூர்வ புண்ணியத்தில் வந்தாலும் சரி, இவங்களுக்கான பாயிண்ட் அப்படிங்கிறது ஜூபிட்டருடைய எக்ஸலன்ஸ் வந்து இவங்க ராசிக்கு வந்து கிடைக்க போகுது. இப்போ குருவினுடைய பார்வை, குருவினுடைய செயல் எல்லாமே கிடைக்கிறப்ப இவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்டன், அதாவது சனி பகவான் கிட்ட தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 7:30 அப்படிங்கிற பீரியட் வந்து இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கிறனால அதில் இந்த ஃபஸ்ட்டு செட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செகண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை போயிருப்ப இருந்த அனுபவம் இப்போ வந்து திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா அந்த அனுபவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு செட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா லைஃபுக்குரிய டீச்சிங்ஸ் வந்து இப்போ தான் ஆரம்பிக்குது உங்களுக்கு, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே இது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 60, 70களில் இருப்பாங்க இல்லையா, அந்த ஏஜில் இருக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல்நிலையில். ஏன்னா சனி வந்து நிறைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பார், அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆட்களாக அந்த மேஷராசிக்காரங்களை நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாங்க சார். இந்த 2026 மேஷ ராசி நேயர்கள் ஒரு சில நபர்களிலிருந்து கவனமாக இருக்கணும், இல்லை ஒரு சில விஷயங்கள்ல அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா அது எதுவாக இருக்குங்க சார்?
மேஷராசிக்காரங்க 2026 கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக ரொம்ப கவனமாக இருக்கணும். மொதல் விஷயம் அந்த ஃபினான்ஸை எப்படி கையாளுறதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். இந்த 2026 இவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்க வேண்டிய ஒரே ஆஸ்பெக்ட் எதுனா ஃபினான்சியல் ஆஸ்பெக்ட் தான். ஏன்னா 2ல் வரக்கூடிய யுரேனஸ் அப்படிங்கிற கிரகம் வந்து மாடர்ன் astrology யில் கிட்டத்தட்ட 12 வருடங்கள் கழித்து மறுபடியும் அதனுடைய ராசியான ரிஷபத்துக்கு போகுது. இது வந்து இவங்களுக்கு செகண்ட் பிளேஸாக அமைஞ்சிரும். இப்படி செகண்ட் பிளேஸாக இருக்குங்கிறப்ப இவங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கக்கூடிய யுரேனஸ் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்கிறப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா 4 தலைமுறைக்கான சொத்தை இந்த வருஷம் இவங்க சேர்த்துற முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களை போய் இன்வெஸ்ட் பண்ணுறது. இது வந்து நிறைய பேருடைய ஸ்கேமில் மாற்றக்கூடிய ராசிலையும் இந்த வருஷம் மேஷராசி வருது. ஒருத்தவங்க ஆசை வார்த்தை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் மாட்டக்கூடிய ராசியில் மேஷராசி இருக்குது. லைக் வந்து எப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு அடுத்த நாளே வந்து 20 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயத்தில் போய் மாற்றுறது வந்து மேஷராசி இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய இரத்த பந்த உறவுகள் கிட்ட கோபதாபங்களை காட்டாமல் இருந்தாலே மேஷராசி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வருஷம்.
கண்டிப்பாங்க சார். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு மேஷ ராசி ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும், இந்த வருடம் இதை தவிர்த்துக்கணும், இல்லை இதை செய்யணும் அடிஷ்னலாக அப்படிங்கிற மாதிரி தான் ரெசல்யூஷன் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க சார்?
மேஷராசிக்காரங்க 2026 எடுக்க வேண்டிய ரெசல்யூஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த விஷயங்கள்லாம் நான் செய்யணும், டெய்லியுமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்தந்த விஷயங்களை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டு டூ லிஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள்ங்கிறத ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க.
எழுதிட்டு இதெல்லாம் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத அன்னன்னைக்கு நைட்டு வந்து செக் அவுட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாலே இந்த வருஷம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வருஷமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கார்டனிங் பண்ண ஆரம்பிக்கலாம். வீட்டில் இது வரைக்கும் செடி நாங்கள் வளர்த்ததே இல்லை, இல்லை ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கார்டனில் கொஞ்சம் நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது இவங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாற்றி தரும்.
கண்டிப்பாங்க சார். இப்போ மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த 2026 எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பயம் என்னன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தான்.
ம்
இப்போ நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை இன்னும் டவுனாக இருக்கான வாய்ப்பு எதாவது இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது.
ம் ம் இல்லை, மேஷராசிக்கு 2026 ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கு என்ன பதில் சார்?
ஏன் அப்படின்னா, என்ன சார் 730 நடக்குதுன்னு சொல்கிறீங்க, எப்படி ஃபினான்ஷியல் அதிகமாக இருக்கும்னா உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்குறதுக்காக ப்ளூட்டோ காத்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெண்டாவது இடத்தில், அதாவது ரிஷப வீட்டில் வரக்கூடிய யுரேனஸ் நிறைய பணத்தை கையில் கொடுக்கும். அதர் பீப்புள் மணி உங்கள் கைக்கு வரும். ஓபிஎம்னு சொல்லக்கூடிய அதர் பீப்புள் மணி உங்கள் கைக்கு வரும். சும்மா நாளும் கூட இதை வச்சிருங்க, நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஜூனுக்கு முன்னே வருது அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஜூனுக்கு அப்புறம் வருதுன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஜூனுக்கு முன்னே வருது அப்படின்னு சொன்னால் செலவு பண்ணிடாமல் அதை கவனமாக வச்சுருங்க. ஃபினான்ஷியலாக அடுத்த கட்ட முடிவுகள் எடுத்துக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 இருக்குது. துணிச்சலாக இறங்கலாம், ஆனால் ஸ்கேமில் மட்டும் போய் மாட்டிக்கக்கூடாது. இந்த விஷயங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு ஃபினான்ஷியலாக இருக்குது. ஃபினான்ஷியலாக இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கள் கிழமைகளில் வந்து ஒயிட் ட்ரெஸ் வந்து போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படி திங்கக்கிழமையில் கண்டிப்பாக வந்து ஒயிட் ட்ரெஸ் வந்து வியர் பண்ணாங்கன்னா 2026 மேஷராசிக்கு அபரிவிதமான பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த 2026 திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண யோகம் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
மேஷராசிக்காரங்களுக்கு வந்து 2026 திருமணத்திற்கான சாத்தியங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முயற்சியை இந்த வருஷம் பண்ணுங்க, 27 திருமணத்துக்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கணும். இல்லை நான் 26லேயே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஜூன் இருக்கு இல்லையா, குரு மாறக்கூடிய அந்த ஜூன் டு செப்டம்பரில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா திருமணம் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ திருமணம் ஆகாதவங்க லவ்வில் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது மேஷராசிக்காரங்க இருக்கணும். ஏன்னா ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரும். நீயா நானா அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் பார்ட்னரோட புரிதல் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் மேஷம் வந்து இந்த வருஷம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களும் தன்னுடைய பார்ட்னர்கிட்ட ரொம்ப சகஜமாக பேசி பழகுங்க. ஒரு ஈகோ அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் வச்சுக்காமல் இருந்தாங்கன்னா இந்த வருஷம் நல்லாயிருக்கும். திருமணத்திற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் இந்த வருஷம் திருமணம் பண்ணுறதா இருந்தால் ஜூன்லேருந்து செப்டம்பருக்குள்ளே பண்ணிடணும்.
மேஷ ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு.
ம்
ஏழரை சனியில் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காமே போயிடுமா அப்படிங்கிறது.
ம் ம் ஆ
ஸோ அவங்களுக்கு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
ம் மேஷராசி பொறுத்தளவுக்கு 2026 குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 7:30 தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகும். அதே மாதிரி ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து கைரான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் வந்து இவங்க ராசிலேயே இருக்குது. மாடர்ன் astrology யில் கைரான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் வந்து மதர் அண்ட் மதர்லிஹுட் ரெண்டையுமே டினோட் பண்ணக்கூடிய ஒரு பிளானட். அந்த பிளானட்டும் சரி, நெப்டியூன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட்டும் சரி, இவங்க ராசிலே இருந்து தான் இந்த வருஷம் தொடங்குது. அப்படிங்கிறதுனால இவங்க தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு வந்து இவ்வளோ நாள் தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக 2026 அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். இன்கேஸ் ஆஃப் ஐவிஎஃப்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய ஆண்டாக இந்த 2026 அமையுது.
மேஷராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது 25ல். ஸோ 26லையும் அந்த பிரச்சனை தொடருமா? ஏழரை சனி முடிவதற்குமே இந்த கடன் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவு 2026ல் பாதிப்பு தரும் சார்?
மேஷராசிக்காரங்களுக்கு 2026 பொறுத்தளவுக்கு இஎம்ஐ பிரச்சனைகள் வந்து என்ன கேட்டால் முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய யுரேனஸ் வந்து நிறைய வாய்ப்புகளையும் கொடுக்கு, நிறைய பணமும் கொடுக்குது. அப்படிங்கிறப்ப இஎம்ஐ, லோன் இந்த மாதிரியான விஷயங்களை அடைக்கலாம். ஆனால் இவங்ககிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதை மட்டும் இருந்துட்டாலே இந்த வருஷம் இவங்களுக்கான பணம் தேடி வரும். அது மூலமாக இஎம்ஐ எல்லாமே வந்து இவங்க செட்டில் டவுன் பண்ணலாம். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அதிக பணம் வரப்போ அதை லோன் அடைக்கிறதுலையும் கடன் அடைக்கிறத இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தினா போதும். இதை வச்சுட்டு நான் இன்னொன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது முயற்சிகளை இந்த வருஷம் எதுவுமே ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வர பணத்தை சேமிக்கவும் தெரியணும், அதே நேரத்தில் இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கவும் தெரியணும். உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி பண்ண முடியாத வாய்ப்புகளாக வருது அப்படின்னு சொன்னால் அதை எடுத்துக்கலாம். லைக் வந்து நீங்கள் வந்து வேலை பாருங்கள், எங்களுக்கு வேலை பார்த்து கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது மூலமாக உங்களுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளை கொஞ்சம் யோசிச்சு பண்ண வேண்டிய அவசியத்தில் இந்த மேஷராசிக்காரங்க இருக்கிறாங்க. பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் 2026 எண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இஎம்ஐ எல்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது.
இப்போ 2026ல் மேஷ ராசி நேயர்களுக்கு ஹெல்த் ரீசன்ஸ் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, இந்த காலகட்டத்தில் முதல்ல உடம்பை தான் பாதிக்கும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அந்த உடல்நிலை அப்படிங்கிறது மேஷத்துக்கு எப்படி இருக்க போது வரக்கூடிய ஆண்டு?
மேஷராசி பொறுத்தளவுக்கு 2026 ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உடல்நிலை தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஹெட்டேக் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்ரன் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் நர்வ்ஸில் ஏதாவது பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும்.
இது எல்லாமே ஒரே மாதிரி ரிலேட் ஆகும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, நர்வஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரைன், ஹெட்டேக், இது எல்லாமே ஒரே மாதிரி ரிலேட் ஆகும். இதை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைன் கிளான்ஸில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசிக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அட்ரினல் கிளாண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்நீரச்சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த அந்நீரச்சுரப்பி வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிறப்ப தான் நமக்கு அட்ரினலின், நார் அட்ரினலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். இது அதிகமாக உங்களுக்கு இந்த வருஷம் செக்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு பார்க்கணும். நீங்கள் குறைக்கணும். ஏன் அப்படின்னா அது ஃபைட் அண்ட் ஃப்ளைட் ஹார்மோன்னு சொல்லுவாங்க இந்த அட்ரினலினை. இது 2026 இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வருது. மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியில் இவங்களுக்கான இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 2026 இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி மேஷராசியாக அமையுது.
மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த 2026 எந்த துறை சார்ந்த இன்வெஸ்ட் பண்ணால் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும்?
மேஷராசிக்காரங்க 2026 பொறுத்த அளவுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் எதில் மார்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ அதை வந்து அதில் வந்து ஷேரை வந்து வாங்கி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அபரிவிதமான லாபம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எந்த ஷேராக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் பேஸ்டான செக்டார்ஸ், டிஃபென்ஸில் என்னென்ன செக்டார்ஸ் இருக்கோ அதை வாங்கி போடலாம். அது மட்டும் இல்லாமல் சன்னுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரியாக இருக்கக்கூடிய எனர்ஜி செக்டார்ஸ், அது ரெனோவபிள் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, நான் ரெனோவபிள் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான செக்டார்ஸில் இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறப்ப இது நாளைய முதலீடுக்கு இவங்களுக்கு வந்து சிறப்பானதாக இருக்கும்.
மேஷராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத விலாவரியாக பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.